அன்பார்ந்த என் இணையவழி நண்பர்களே, இன்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிறிய சாலை சிறிய கிராமங்களை இணைக்கின்ற ஒரு காட்டுவழி சாலை. ஆற்றோரம், ஆற்று கரையோரம் போடப்பட்டிருக்கின்ற இந்த சாலை, இந்த சாலையில் வாகனங்கள் செல்வதில்லை. வாகனங்கள் என்பதற்கு பேருந்துகள் செல்வதில்லை. பேருந்து வழித்தடம் இவற்றில் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனாலும் இந்த சாலைகள் புதிதாக போடப்பட்டிருக்கிறது. புதிதாக போடப்பட்டிருக்கின்ற இந்த சாலை அழகுற போடப்பட்டிருந்தாலும் இந்த பருவ காலத்தில் பெய்த சிறு மழையிலும் பெருமழையிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சாலைகளின் ஓரத்தில் பாருங்கள், இப்படி நீர் அரைத்து கொண்டு சென்று ஆங்காங்கே பள்ளங்களாக, பெரும் பள்ளங்களாக காட்சி தருகிறது. இது இரண்டு மூன்று ஆண்டுகளில் இந்த பள்ளங்கள் இன்னும் சாலையின் தார் சாலையை அரித்து தார் சாலையையும் பழுதுபட செய்துவிடும். இதனை கருத்தில் கொண்டு கிராமப்புற பஞ்சாயத்தில் இன்று நடக்கின்ற நூறு நாள் பணித்திட்டம், வேலை திட்டத்தில் வேலை செய்கின்ற பொதுமக்களை பயன்படுத்தி சாலை ஓரங்களில் இது போன்ற அரிப்பு ஏற்பட்டிருக்கின்ற இடங்களில் அதன் மண்ணை வெட்டி இந்த பள்ளங்களை நிரப்பினால் இந்த சாலைகள் கூட பல ஆண்டுகளுக்கு நமக்கு பாதுகாப்போடு பயணிக்க நமக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். மாறாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பயன்படுத்தப்படுகிற மக்களின் உழைப்பு வீணாக சென்று விடாமல், அதே வேளையில் அரசினுடைய பணமும் வீணாக விரயமாகாமல் மக்களுடைய தேவைக்கு பயன்படுகிற அதே வேளையில் இது போன்ற பள்ளங்களை நிரப்பி சாலைகளை மேம்படுத்தினால் இந்த சாலைகள் பல ஆண்டுகளுக்கு உழைக்கும், மக்களுக்கு வெகுவாக அவருடைய போக்குவரத்திற்கு அவசர காலங்களில் பயன்பாட்டிற்கு வரும். மாறாக இந்த சாலைகளை நாம் இது இப் இது போன்ற வருகிற மழைகளின் அரிப்பினால் ஏற்படுகின்ற இந்த அரிப்புகள் பாருங்கள், தார் சாலையை இந்த ஆண்டே சிறிதாக பறித்திருக்கிறது. அடுத்த ஆண்டு, ஏனென்றால் இது போன்ற சாலைகளில் பேருந்துகள் வருவதில்லை என்ற காரணத்தினால் இதனை நெடுஞ்சாலைத்துறையோ பொதுப்பணித்துறையோ இதனை பெரிதாக பல கிராமங்களில் கண்டுகொள்ளப்படுவதில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு போடப்படுகின்ற இது போன்ற சாலைகள் பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இரவு நேரங்களில் வருகின்ற வாகன ஓட்டிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள், ஒரு சில நேரங்களில் வருகின்ற லாரி போன்ற பெரு வாகனங்களிலிருந்து வழி வாங்கும்போது இவற்றை இது போன்ற பள்ளங்களில் வாகனங்களை விட்டு விபத்துகள் ஏற்படுகின்றன. இது போன்ற பள்ளங்களை நிரப்பி அதன் சாலை ஓரம் முளைத்து வருகின்ற இது போன்ற காட்டுச் செடிகளை அழித்து மராமத்து மராமரத்து செய்தால் இந்த சாலைகள் இன்னும் நீண்ட காலங்கள் உழைக்கும். ஏனென்றால் பேருந்துகள் செல்கின்ற வழித்தடங்களில் கூட பெருவா பெருவாரியான காலங்களில் சாலைகள் செப்பனிடப்படாமல் குண்டும் குழியுமாக ஆங்காங்கே காட்சி தந்து பொதுமக்களுடைய உயிரை காவு வாங்கி விடுகின்றன. எனவே இது போன்ற அரிப்புகளை தடுத்து அரசு இதற்காக சில நிதிகளை ஒதுக்கி மீண்டும் மீண்டும் மராமத்து செய்தால், மழைக்காலங்களுக்கு பிறகு மராமத்து செய்தால், கிராம பஞ்சாயத்துகளின் மூலமாக அந்த திட்டத்தினை அந்த வேலையினை முடக்கிவிட்டால் சாலை விபத்தினை தடுக்கலாம். இந்த சாலைகள் நீண்ட நாள நீண்ட கால பயன்பாட்டிற்கு கொண்டு வரலாம். ஆத்திர அவசர காலங்களுக்கு இது போன்ற சாலைகள் விபத்தினை ஏற்படுத்தாது. இது மக்களுக்கு பயன்படுகின்ற நற்திட்டமாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே இது போன்ற கருத்துக்களை தகவல்களை கருத்தில் கொண்டு வருமுன்னர் காக்கின்ற விபத்தினை காக்கின்ற அரணாக அரசும் கிராம பஞ்சாயத்துக்களும் இது போன்ற திட்டங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் அந்த சாலைகளில் பயன்படுத்துகின்ற அந்த கிராம மக்கள் பெருவாரியாக பயன்படுவார்கள் என்பது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. எனவே அரசு இது போன்ற சாலைகளை மராமத்து செய்ய வேண்டும்.
வருடத்திற்கு இரண்டு முறை இது போன்ற சிறு சாலைகள், சிறு கிராமங்களை இணைக்கின்ற சாலைகளையும் தனது பார்வையின் தனது திட்டத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் சாலைகள் நீண்ட காலம் மக்களுக்கு உழைக்கும். இது போன்ற நல்ல பல செய்திகள் உங்களை வந்து சேர நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்யுமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.